மக்களை, இந்த ஒரு வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, சில நலன் விரும்பிகள், சில தோழர்கள் பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க. உங்கள் அட்வைஸ்லாம் நான் பார்க்கலன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது. என்னால் அந்த டாபிக் அப்படியே விட முடியல. இவர் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் இதை பற்றி பேசணும், என்னால் முடிந்த அளவு பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் முடிவாக இருக்குது. அதை நான் முதல்ல இங்கே சொல்லிடுறேன். ஏன்னா உங்கள் கருத்தில் நான் கேட்கலன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா இதை என்னால் ஏற்க முடியல அப்படிங்கிறதா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நான் பேச வேண்டிய விஷயத்துக்கு வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம பேசுனது ஒரு கட்சியோட தலைவர், ஒரு எம்எல்ஏ, இவருக்கு எதிராக நம்ம வீடியோ பண்ணுறோம். இவரை முழுமையாக பார்த்து என்ன பேசியிருக்காரு, எங்கே மாற்று கருத்து இருக்குது, எந்த நோக்கத்துக்காண்டி இந்த வீடியோ பண்ணுறோம், மன்னிப்பு அப்படிங்கிற அந்த கேள்வியை ஆழமாச்சு அந்த வீடியோவில் நிறைய விஷயத்தை பேசியிருப்போம். அந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுக்குறேன், மன்னிப்பெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு பேசுகிற வேல்முருகன் அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்களுக்கு எப்படி தெரிறான்னா ஒன்னா நம்பர் பூமராக தெரிறாரு. பிற்போக்குத்தனமான அரசியல்வாதி, இன்னும் கொஞ்சம் மெச்சூரே ஆகலை, பெருசாக சிந்திக்காத ஒருத்தர் போல அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வருது. 7 விதமான விஷயத்தை தவெகவை நோக்கி கேட்டுட்டேன், மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற டோனில் அந்த 7 விஷயத்தை சொல்றாப்ல. இந்த 7 விஷயத்துக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கப்பா, இதுதான் என்னுடைய விளக்கம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை சொல்றாப்ல. அந்த 7 விஷயத்துக்கு ஒன் பை ஒன்னா தெளிவாகலமாக அந்த வீடியோவில் விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஆனால் ஒரு விஷயம், மன்னிப்பு கேட்கணும். அதை நோக்கி தான் இந்த வீடியோவில் சில விஷயத்தை பேச போகிறோம். அவர் கொடுத்த விளக்கத்தை ஒன் பை ஒன்னா அந்த பூமர் விளக்கத்தை ரொம்ப தெளிவாக நம்ம பேசிடலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கோல். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுல போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, முழுமையாக பார்த்தீங்களா? முழுமையாக பார்த்துவிட்டு பேசுகிறீங்களா? நான் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி, என்னுடைய கருத்தில முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் பேசணுங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. 1 மணி நேரம் 37 நிமிஷம் நான் போன வீடியோவில் சொன்னபடியே இருக்குது. அந்த வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வரவேற்புரை ஆட்டுறாங்க. இறுதியில் பார்த்தீங்கன்னா அந்த வேற ஒரு மாற்று கட்சியிலேருந்து சேர்ந்தவங்களாம் அந்த சேலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வில் அவங்க கட்சியில் சேர்றாங்க போல. மாற்று கட்சியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த மேடையில் புகைப்படம் எடுக்கணும், சொந்த கட்சிக்காரன் வரக்கூடாது. ஏன்னா சொந்த கட்சிக்காரனே மறுபடியும் சேர்த்துட்டு மாற்று கட்சி நிகழ்வுன்னு சொல்லி தேவையில்லாத அவதூறை பரப்புவாங்க. ஸோ சொந்த கட்சிக்காரன் இங்கே வர வேணாம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தீங்க. கடைசியாக நீங்கள் பேசின வார்த்தை இது. முதல்ல பார்த்தீங்கன்னா வரவேற்பு, கடைசியாக பேசின வார்த்தை இது. 38 தலைப்புகளில் பார்த்தீங்கன்னா அந்த உரையாடலில் முழுக்க முழுக்க பேசுறீங்க. அந்த 38 தலைப்புகளில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த உரையாடலில் 58வது நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் 7வது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பேசுனதை என்னால் ஏற்கவே முடியல. அதற்கு தான் மன்னிப்பு கேட்க சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடந்த ஆக்கிரமிப்பை பற்றி அங்கே பேசுகிறீங்க, தமிழகத்தில் நடக்கக்கூடிய நீர்நிலை ஆக்கிரமிப்பை பற்றி பேசுகிறீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேறு சில உங்களுடைய வக்கீல் டீமை பற்றி ரொம்ப தெளிவாக பேசுகிறீங்க. இந்த மாதிரி அந்த உரையாடலில் பல இடத்துல பல விஷயத்தை பேசுகிறீங்க. எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ஏரியா இந்த 8 நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 8 நிமிஷம் நீங்கள் பேசுகிறது ரொம்ப கேவலமாக இருக்குது, அதுக்கு மன்னிப்பு கேளுங்க தான் நாங்கள் பேசுகிறோம். முழுமையாக பார்க்காம அவதூற பரப்புறது, அதாவது எடிட் பண்ணி வீடியோ வெளியிடுறதுலாம் உங்களுடைய கூட்டணியில் ஒரு டீம் இருப்பாங்கல்ல, அவங்க பார்க்குற வேலை. அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், அதெல்லாம் எங்கள் ரத்தத்திலே கிடையாது, எங்கள் ஜீன்லேயே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் முழுமையாகவும் தெளிவாக முதல்ல சொல்லிடுறேன். முழுமையாக பார்த்துட்டு தான் பேசுகிறோம் அப்படிங்கிறதான் என்னுடைய முதல் விளக்கம். இப்போ ரெண்டாவது ஒரு விஷயத்துக்கு போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சான்ஸ் குஞ்சான்ஸ்க்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன். யூடியூப்பில் பேசுனவன் ட்விட்டரில் எழுதுறவனுக்குலாம் நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன். நான் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாப்புல. இங்கே நான் ரெண்டாவது என்ன பேசுகிறேன்னா, தேர்தல் அரசியலில் இருக்கீங்க. தேர்தல் அரசியலில் பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி அடிப்படையில் தான் நீங்கள் யார், என்னவாறு, எவ்வளோ பெரிய ஆள், உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தா யார், நீங்கள் எவ்வளோ பெரிய பரம்பரை, அது எல்லாமே நாங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணுவோம். ஏன்னா இங்கே தேர்தல் அரசியல் தான். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வாழ்வீச்சு அரசியல் இருந்தீங்கன்னா அங்கே உங்களை வந்து வேற மாதிரி வந்து இடம் போடுவோம். இங்கே தேர்தல் அரசியல் இருக்கும்போது நீங்கள் ஒரு கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கூட்டணி சின்னத்தில் நின்று ஜெயிச்சவர், ஒரு தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தர், உங்களுக்கு எதிராக எங்கள் அண்ணன் பிரஸ் மீட் கொடுக்கணுமா? 234 தொகுதியிலையும் வேட்பாளர் நிப்பாட்ட போகிற எங்கள் அண்ணன் உங்களுக்கு எதிராக பிரஸ் மீட் நிப்பாட்டணுமா? திமுகவை தன்னுடைய அரசியல் எதிரியாக வச்சு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக அரசியல் செய்கிற எங்க அண்ணன் உங்களுக்கு எதிராக பிரஸ் மீட் கொடுக்கறது அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கறது எவ்வளோ கேவலமாக இருக்குது. இப்படி நான் பேசினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க யூடியூபரான்னு பார்க்கக்கூடாது, ட்விட்டரில் ட்வீட் போடுறவங்களான்னு பார்க்கக்கூடாது. அவங்க யார், என்ன கருத்தியல் பேசுகிறாங்க, ரெண்டு விஷயம். அவங்க கருத்தியலை ஏற்கலாம், மறுக்கலாம், அல்லது ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குன்னா வழக்கு தொடுக்கலாம், அல்லது சட்ட போராட்டம் நடத்தலாம், அல்லது இதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விடுற விஷயமா இருந்தால் இக்னோர் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். நான் பேசவே கூடாதுங்கிறத நீங்கள் எப்படி பேச முடியும்? உங்களுக்கு எதிராக நான் பேசுறதுக்கு என்ன பல விஷயத்தை படிச்சுட்டு வரணுமா? ஒரு ஜனநாயக அரசியல் களத்தில் இருக்கோம். நீங்கள் ஒரு அரசியல் கருத்தை பேசுறீங்க, நான் ஒன்று பேசுகிறேன், ஏற்கலாம் மறுக்கலாம், நீங்கள் பேசலாம். அதை தாண்டி நான் பேசவே கூடாது, பேசுனா உனக்கு முந்திரிக்காருன்னு பேசுகிற அந்த மிரட்டலை எப்படி உங்களால் கொடுக்க முடியும்? இங்கே நான் ஒரு விஷயத்தை சேர்த்து பதிவு செய்கிறேன். பேசுகிறேன்னா நீங்கள் எந்த தொகுதியில் உட்கார்ந்து அரசியல் பண்ணுறீங்களோ அந்த தொகுதியில் உட்காந்து தான் நான் அந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த தொகுதியில் வீரியமாக அரசியல் பண்ணுறீங்களோ அந்த தொகுதியை சேர்ந்தவன் தான் நான். உங்களுக்கு எதிராக அங்கே உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன், பேசிக்கொண்டே இருப்பேன். எங்கள் தலைவரை நீங்கள் இழுக்கிறது எப்படிங்க? உனக்கு எதிராக எங்கள் அண்ணன் பேசுவாரான்னு நான் பேசுனா அது எப்படி சரியாக இருக்கும்? அபத்தமாக இருக்கும். அதே மாதிரி தான் யூடியூபர் பேசக்கூடாது, ட்விட்டரில் பேசக்கூடாது, தாவேக்காவை சேர்ந்த யாருமே எனக்கு எதிராக பேசக்கூடாது, ஒன்லி விஜயை நோக்கி தான் பேசுவேன்னா எங்கள் அண்ணன் நோக்கி பேசுறதுக்குலாம் நீங்கள் இன்னும் வளரணும் பாஸ்ன்னு நான் சொன்னால் அது எப்படி அபத்தமாக இருக்கும்? பேசுகிற நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறத பொறுத்து பதில் சொல்லணும். பேசக்கூடிய நபர்களை தனிப்பட்ட கருத்துக்கள் அத்தனையுமே பார்க்கணும். அவங்க யார் இன்னாருன்னு பார்க்கக்கூடாது. அவங்க கருத்தில் என்ன, அதை ஏற்கிறியா மறுக்கிறியா, ரெண்டு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் பக்கம் வர்றது தான் சரியான ஜனநாயகபூர்வமான அரசியலாக இருக்கும். எனக்கு எதிராக எவனுமே பேசக்கூடாது அப்படிங்கிறது சர்வாதிகார மனநிலை அப்படிங்கிறது இங்கே நான் ரெண்டாவது சொல்லிடுறேன். இப்படிப்பட்டவங்களுக்கு திமுக சீட்டு கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ மூணாவது ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். அதாவது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கிறது, அன்பை வெளிப்படுத்துனது, அண்ணன் தங்க பாசம் அப்படிங்கிறது பின்னாடி யாருக்கு பிரச்சனையாக வரும்னு சொல்லி வேல்முருகன் அவர்கள் திங்க் பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறது பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த குழந்தைய ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணுவார்ல, நம்ம கண்ணுகள்லாம் அது குழந்தையா தெரியுதுங்க. 10வது 12வது படித்த பிள்ளைங்க நம்ம கண்ணுகளுக்கு குழந்தையா தெரியுது, இவர் கண்ணுக்கு மட்டும் அது பெண்களாக தெரியுது. ஓகே, அது அவரோட பார்வைன்னு வச்சுக்கலாமே. பின்னாடி வர்ற ஆண்மகனுக்கு பிரச்சனை வருமா? அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பின்னாடி வர்ற பெற்றோருக்கு என்ன பிரச்சனை வருமா? ஒரு ஆண்மகன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணுவார்ல, அப்பம்போது பார்த்தீங்கன்னா நெருடல் வருமா, அதனால அந்த குழந்தை இதை செய்யக்கூடாதான். ஒரு பொம்பளை புள்ள யாருக்கு கை கொடுக்கணும், ஒரு பொம்பளை புள்ள யாரோட பேசணும், ஒரு பொம்பளை புள்ள யாரோட பழகணுங்கிறத அந்த புள்ள முடிவு பண்ணணும். நீங்கள் யார் முடிவு பண்ணுறது? இவர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சுறாரு. ஆண்மகன் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம், டைவ் அடிக்கலாம், விளையாடலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனால் ஒரு பெண் பிள்ளை பார்த்தீங்கன்னா இதை தான் செய்யணும், இதை தான் பண்ணக்கூடாது, நீ இப்படித்தான் நிற்கணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் பண்ணணும், நீ வந்து சால்வை அணிவிக்கிற அந்த நிகழ்வுக்கு போகக்கூடாது, பொது நிகழ்ச்சியில் போய் ஒரு திரைக்கலைவன் பக்கத்தில் போய் நின்று இந்த மாதிரிலாம் நடந்துக்கக்கூடாது, இந்த ஹார்ட் வைக்கிறதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, ஏன்னா நீ ஒரு பொம்பளை பிள்ளை. இதுதான் பிற்போக்குத்தனமான அரசியல்னு சொல்கிறோம். அதாவது ஒரு குழந்தை ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இந்த செயல்பாடு செய்கிறதுனால பின்னாடி வர்ற அவர் கணவருக்கு பிரச்சனைனா தைரியமாக பண்ணுங்கம்மா. பின்னாடி வர்ற கணவனுக்கு பிரச்சனைங்கிறதுக்காண்டிலாம் நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை விட வேணாம். அந்த பிற்போக்குத்தனமான அரசியல்வாதியெல்லாம் நீங்கள் ஏற்க வேணாம். இந்த கருத்தை திமுக ஏற்குதான்னு தான் இங்கே நான் கேட்குறேன். இவ்வளவு பிற்போக்குத்தனமாக பேசுகிற ஒருத்தர் பெண் பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே இருக்கணும், பெண் பிள்ளைகளோட செயல்பாடு பின்னாடி வர்ற கணவன்மானுக்கு பிரச்சனைன்னு பேசுகிற ஒருத்தரை இந்த தமிழ் சமூகம் எம்எல்ஏவை ஆக்கியிருக்குங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய மூணாவது ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ நாலாவது, ஒரு கூத்தாடியை வந்து இந்த மாதிரி வந்து நடந்துக்கக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இவர் வந்து அரசியலுக்காண்டி இதை பண்ணுறார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்களும் அரசியல் இருக்கீங்க, நீங்களும் கூப்பிடுங்க பிள்ளைகளை, நீங்களும் விழாவெடுங்க, நீங்களும் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கும் நாலு ஓட்டு விழு தானே செய்யும். நாங்கள் செய்கிறோம்னா ஓட்டுக்காண்டி செய்கிறோன்னு வைங்களேன், அப்போ நீங்களும் ஓட்டுக்காண்டி செய்ய வேண்டியதானே, ஏன் செய்ய மாட்டீங்க? ஒரு நாள் 12 மணி நேரம் நின்று அந்த பிள்ளைகளை வாழ்த்தி அரவணைச்சு அந்த விழாவை நடத்தி பாருங்க சார். அது ஓட்டுக்காண்டி செய்கிறதா அல்லது அன்பின் வெளிப்பாடாக செய்கிறதா அப்படிங்கிற புரிதல் கிடச்சிரும். அதாவது 12 மணி நேரம் நின்று வேல்முருகன் இதை செய்வாரா? ஓட்டுக்காண்டி செய்ய போகிறோம்னா அந்த ஃபார்முலா ஒர்க்கான அரசியல் கட்சி நடத்துகிற நீங்களும் செய்ய வேண்டியதானே. நீ பண்ணுறது ஓட்டுக்காகப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நீங்கள் ஏன் அமைதியாக போகிறீங்க? உங்களால் செய்ய முடியாது, உங்களால் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண முடியாது. இந்த குழந்தைகள் அத்தனை பேரும் உங்களை நம்பி வரமாட்டாங்க. உங்களுடைய பரிசுகள் அத்தனையுமே வாங்குறதுக்கு அத்தனை பேர் வருவாங்களா, அத்தனை பெற்றோர்கள் வருவாங்களாங்கிறது பெரிய கேள்விக்குறி. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தை அன்பால கட்டி போட்டிருக்காரு. அந்த அன்பின் காரணமாக அத்தனை பேரும் வராங்க, பரிசு வாங்குறாங்க. ஏன் நீங்கள் நடத்துங்களேன், இவ்வளவு தரைக்குறைவாக பெற்றோர்களை பேசுறீங்கல்ல, அந்த பெற்றோர்கள் உங்க நிகழ்வுக்கு கூட்டு வராங்களான்னு பார்ப்போமே, நீங்கள் நடத்தி பாருங்களேன். இது தேர்தல் அரசியலுக்காண்டி பண்றோம்னா நீங்களும் செய்யுங்க பாஸ், ஏன் செய்யாமல் இருக்கீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய நாலாவது பிரதானமான விளக்கம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெண்களோட ஆடை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுகிறாப்புல. இந்த ஆடையில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறாங்க. ஹாப்பி ஸ்ட்ரீட் முதல்ல யார் நடத்துறா தெரியுமா? நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட அனுமதியில் தான் இது நடக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகம் தான் இதை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஃபோன்லேயே எல்லாருமே அப்படியே உட்காந்துடுறாங்க. ஒரு ஹாப்பியாக ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் எதுக்குமே அலோடு கொடுக்காம எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களை பார்க்கட்டும், ஒவ்வொருத்தவங்களோட பேசட்டும், அவங்கவுங்க அவங்களுடைய இண்டிவிஜுவல் டேலண்ட்டை வெளிப்படுத்தணும்னு சொல்லி ஹாப்பி ஸ்ட்ரீட் மூலமாக எத்தனை இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸ் வெளியே வருது தெரியுமா? எவ்வளோ பேர் அதில் பங்கேற்க மூலமாக ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றோம் அப்படிங்கிற ஒரு உளவியல் பிரச்சனையை பற்றி அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் தீர்க்குதுன்னு சொல்லி பேசுகிறாங்க தெரியுமா? எதை பற்றியும் புரிதல் கிடையாது. ரோட்டில் வந்து ஒரு பொம்பளை புள்ள ஆடினா அது வந்து சமூக கேடு. ஒரு சாவு ஊர்வலத்தில் ஒரு ஆம்பளை ஆடிட்டு போனால் அது மட்டும் ஆம்பளை ஆடதாம்பா செய்வான். இது என்ன பிற்போக்குத்தனமான அரசியல்? ஒரு குழந்தைக்கு ஆடணும்னு தோணுச்சுன்னா ஆடட்டும், ஒரு ஆண்மகனுக்கு ஆடணும்னு தோணுச்சுன்னா ஆடட்டும், ஒரு பெண் பிள்ளைக்கு ஆடணும்னு தோணுச்சுன்னா ஆடட்டும். அவங்க எங்கே போகணும், எதில் கலந்துக்கணும், யாரோட பேசணும், யாரோட பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் முடிவு பண்ண நீங்கள் யார்? அட்லீஸ்ட் ஒரு தொகுதியில் நிற்கிற ஒரு எம்எல்ஏ தான் நீங்கள். அதை தாண்டி நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மத குருமாரெலாம் கிடையாது.
ஒரு மதகுருமாரே இதை சொல்கிறது நான் தப்புன்னு சொல்லுவேன். இண்டிவிஜுவலோட முடிவுகளை நீங்கள் எப்படி எடுக்க முடியும்? ஒரு இண்டிவிஜுவல் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடுத்து பெண்களோட ஆடை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வரீங்க. இந்த ஆடைக்கு 1000 விளக்கம் அந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்குது. ஆடை அப்படிங்கிறது அவங்களோட விருப்பம். வேல்முருகன் அவர்கள் பேண்ட் போட்டு தான் எல்லா நிகழ்ச்சியிலுமே கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பாஸ் நீங்கள் வேட்டி கட்டு போக வேண்டியதானே? தமிழ் பாரம்பரியத்தை அவ்வளோ பேசுறீங்கல்ல, கலாச்சாரத்தை அவ்வளோ பேசுறீங்கல்ல. ஒரு கலாச்சாரங்கிறது 100 வருஷத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும். அது எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பாருங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறது அந்த வாழ்வியலுக்கு ஏற்றபடி தான் இருக்கும். இப்போ சர்வே வேலைக்கு எது சரி? இங்கே வந்து 4 கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு காலகட்டத்தில் சரியாக இருந்துச்சு. காரணம் என்னன்னா பெண்களுக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிறப்பு வித வித்தியாசம். 10 புள்ள ஒரு காலகட்டத்தில் பெற்றுக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா அன்னைக்கு மேன் பவர் பிரச்சனை. அன்னைக்கு வந்து இன்னைக்கு மாதிரி வேல்முருகன் அவர்கள் ஒரு காரில் உட்காந்தாங்கலாம் போக முடியாது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேன் பவர் ஷார்டேஜ் அவ்வளோ இருந்துச்சு, குழந்தைகளோட இறப்பு வீதம் அவ்வளோ இருந்துச்சு, வாரிசு இருக்குமா இருக்காதாங்கிற பல பயம் இருந்துச்சு. அதனால அன்னைக்கு அவ்வளோ பெற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு கலாச்சாரம் மாறி போச்சு. இன்னைக்கு ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்டுக்குள்ள வந்துட்டோம். ஏன்னா இன்னைக்கு பிறப்பு வீதம் சமமாக இருக்கு. நாளைக்கு இது அடுத்த 100 வருஷம் கழிச்சு இது மாறுனுச்சுன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா பலதார மணம் அப்படிங்கிறது இங்கே வர ஆரம்பிக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்றபடி தகவமைப்புக்கு ஏற்றபடி இந்த மனித சமுதாயம் தன்னுடைய விதிமுறைகளை தொடர்ச்சியாக வரலாறை நல்லா படித்து பாருங்க, மாற்றிக்கொண்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக அது கரெக்டுன்னு பேச முடியாது. எந்த காலகட்டத்துக்கு எது கரெக்டு, எந்த காலகட்டத்துக்கு எது தப்பு அப்படிங்கிறத இங்கே நம்ம பேச முடியும். பெரியாரை ஏன் இங்கே பெருசாக கொண்டாடுறோம்? அவர் இந்த காலகட்டத்துக்கு பலதார மணம் சரி இருக்காதுங்கிற விஷயத்த சொன்னார். பெண் பிள்ளைகளை அடக்கி வைக்கிறது தப்புன்னு சொன்னாப்புல, இங்கே 10 குழந்தை பெற்றுக்கிறது தேவையில்லாத வேலைன்னு சொன்னாப்புல. ஸோ இந்த சமுதாயத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு அவர் சீர்திருத்தத்தை பேசினாப்புல, இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொன்னாப்புல. இப்போ அடுத்த 100 வருஷம் கழிச்சு அங்கே வேற ஒருத்தர் பெரியாரா மாறுவார், அடுத்த 100 வருஷம் கழிச்சு வேற ஒருத்தர் மாறுவார். இங்கே கலாச்சாரங்கிறதெல்லாம் நீங்கள் பிடிச்சி வைக்க முடியாது பஸ், அது மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தடுத்தாலும் அது மாறும். இதுதான் யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்தேரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. வந்தேரி அப்படிங்கிறத இவர் எப்படி பயன்படுத்துறாரு? வந்தேரி கலாச்சாரம் காரணமாக தான் தமிழ் கலாச்சாரம் கெட்டு போயிடுச்சான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இங்கே நம்ம என்ன சொல்கிறோன்னா, நான் உட்பட நீங்கள் உட்பட வேல்முருகன் அவர்கள் உட்பட நம்ம அத்தனை பேருமே வந்தேரி தான். இங்கே வர்றோம், அடுத்த 70 வருஷம் வாழ்கிறோம், அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற கொள்கை தத்துவம் அடிப்படையில் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜாதி பாகுபாடு பார்க்க வேணாம், மொழி பாகுபாடு பார்க்க வேணாம், மத பாகுபாடு பார்க்க வேணாம்னு சொல்லி பாகுபாடு இல்லாத சமூகத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். இங்கே இவன் வந்ததுனால கெட்டு போச்சு, அவன் வந்ததுனால கெட்டு போச்சுன்னு சொல்லி அடுத்தவன் மேலே பழி போகிறதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில் நான் சரியாக இருந்தால் அந்த தப்பு நடந்திருக்காதுங்கிற ஒரு முறைக்கு எப்போ அந்த சமுதாயம் வருதோ அப்போ தான் அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்தேரிகளால் தமிழ்நாடு கெட்டு போச்சு, தமிழ் சமூகம் கெட்டு போச்சுன்னா அப்போ தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற வரைக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தில இவர் பேசுகிறாரா? தமிழ் சமூகம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் இல்லை. தமிழ் சமூகம் எப்பயுமே எது சரியானதாக இருக்கோ அதை தீர்க்கமாக சிந்திக்கும், சரின்னு படிச்சுன்னா அதை தன்னுடைய கலாச்சாரத்தோட கூட்டிக்கும். இதுதான் தமிழ் சமூகத்தோட வரலாறு. இங்கே வந்து இவங்க வந்ததுனால தமிழ் சமூகம் கெட்டு போச்சு, அவங்க வந்ததுனால கெட்டு போச்சுன்னு கிடையாது. இங்கே தமிழ் சமூகம் கெடலாம் இல்லை, தமிழ் சமூகம் ஆரோக்கியமாக இருக்குது. சினிமாவில் 10 குப்பை இருக்கிற மாதிரி, அரசியல்வாதியில் 10 குப்பை இருக்கிற மாதிரி இங்கேயும் 10 குப்பை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அந்த குப்பைகள் காலப்போக்கில் களையப்படும் அப்படிங்கிறது தான் பிரதானமான விஷயம். வந்தேரிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வேல்முருகன் அவர்களே, நீங்களும் ஒரு வந்தேரி தான், வீடியோ பேசுகிற நானும் ஒரு வந்தேரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன்.
விளக்கம் கொடுக்குறேங்கிற பேரில் பூமர் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு தான் திமுக கூட்டணியில் சீட்டு கொடுத்து திமுகவோட சமூக நீதி கொள்கைக்கு நேரெதிரான ஒரு மனுஷன், பெண்களோட முன்னேற்றத்துக்கு நேரெதிரான ஒரு மனுஷன், பிற்போக்கு சந்தனையோட மொத்த உருவமாக இருக்காப்புல. இவருக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணியில் சீட்டு கொடுத்து ஆதரித்து இவர் பேசின ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்போ வரைக்கும் கள்ள மௌனம் சாதிச்சு ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறேங்க அப்படிங்கிற பேர் வழியில் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து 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 நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி தான் ஒரு பெரிய பூமர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காரு. மன்னிப்பு கேட்குற வரைக்கும் விட மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.